அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். அப்பாவை காண்பது போல் அண்ணனை கண்டு மகிழ்வேன், அவன் எங்கே என்று பரதன் தாயிடம் கேட்டல். பாடல் எண் 822. திண்ணிய நல் அன்பாலே தீர்ப்பான் என் துன்பமதால் அண்ணன் அவன் கண்டேனும் அப்பாவை கண்டது போல் எண்ணியே யான் மனத்துள்ளே இன்பத்தை உண்டிடுவேன், பண்பாட்டை மதிக்கின்ற பண்புற்றே மின்னிடுவேன். இதுவே 822வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். திண்ணிய நல் அன்பாலே தீர்ப்பான் என் துன்பமதால் என்கிற முதல் வரிக்கான விளக்கம், தான் கொண்ட உறுதியான நன்மை தரக்கூடிய அன்பினால் என்னுடைய துன்பங்கள் யாவையும் என் தமையன் தீர்த்து வைப்பான் என்பதால் அண்ணன் அவன் கண்டேனும் அப்பாவை கண்டது போல் என்னுடைய அண்ணனாகிய ராமனை கண்டாவது என்னுடைய அப்பாவை கண்டது போன்று இன்பத்தை நான் அடைவேன். என்னுடைய அப்பாவை இனிமேல் காண முடியாது, ஆனாலும் என்னுடைய அண்ணனை கண்டாவது என்னுடைய தந்தையை கண்டது போன்ற இன்பத்தை நான் அடைவேன். அவ்வாறு எண்ணியே யான் மனத்துள்ளே இன்பத்தை உண்டிடுவேன். என்னுடைய மனத்துள்ளே அவ்வாறு என்னுடைய அண்ணனை காண்பதன் மூலமாக, அவ்வாறு என்னுடைய தமையன் ராமனை காண்பதன் மூலமாக என்னுடைய தந்தையையே மீண்டும் கண்டது போன்று ஒரு எண்ணம் ஏற்பட்டு அந்த எண்ணம் தந்த மகிழ்ச்சியினால் மகிழ்ச்சி என்னும் இன்ப உணவினை உட்கொண்டது போன்ற இன்பத்தை நான் அடைவேன். பண்பாட்டை மதிக்கின்ற பண்புற்றே மின்னிடுவேன். அவ்வாறு என்னுடைய அண்ணனை காண்பதன் மூலமாக மூத்தோரை மதிக்கக்கூடிய நம்முடைய பண்பாட்டையும் மதித்து போற்றுகின்ற உயர்ந்த பண்பையும் நான் அடைந்து அதன் மூலமாக நான் பொலிவடைவேன். அவ்வாறு பொலிவடைந்து வானிலே மின்னுகின்ற நட்சத்திரம் போலவே நான் பளபளப்பையும் அடைந்து மகிழ்ச்சி அடைவேன் என்றான் பரதன். இதுவே 822வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 823வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.